அமெரிக்கால நியூயார்க்ல இந்த வால் ஸ்ட்ரீட் என்ற ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு. அது ரொம்ப ஃபேமஸ் ஆனது.
தெரியும் தெரியும். வால் ஸ்ட்ரீட், நம்மட வால் ஸ்ட்ரீட் தானே? வால் ஸ்ட்ரீட், வால் ஸ்ட்ரீட் கொட்டைனால வால் ஸ்லேன்.
இங்க கொட்டையில இருக்கிறது இல்ல அப்படி வால் ஸ்ட்ரீட் அது இல்ல, இது வால் ஸ்ட்ரீட்டா? அது மிக பிரபலமான ஒரு ஸ்ட்ரீட்.
ஓகே.
அந்த ஸ்ட்ரீட்டே முடங்கி போற அளவுக்கு ஒரு திருமண வைபவத்தின் ஊர்வலம் நடந்திருக்கிறது. அது எங்கட கலாச்சார முறைப்படி நடந்தது. அதாவது இந்திய கலாச்சார முறைப்படி நடக்கிறது என்றால் நீ தெரியும் எப்படி இருக்க வேண்டும், கோலாகலமான திருமணமா இருக்கும். அப்படி ஒரு ஊர்வலம் போனது. 400க்கும் மேற்பட்டவர்கள் போயிருக்கிறாங்க. டிஜே எல்லாம் போடப்பட்டது. எல்லாம் நடனம் ஆடிக்கொண்டு எங்கட கலாச்சார முறைப்படி ஆடை அணிந்து அந்த மாதிரி போகும்போது மணமகன் மணமகள் எல்லாருமே டான்ஸ் ஆடிக்கொண்டு போறாங்க.
ம் ம்
அந்த வீடியோ வைரல் ஆயிருக்கிறது டிலான். இப்போ என்னடா அந்த ஸ்ட்ரீட்டே முடங்கி போற அளவுக்கு அந்த வைபவம்
ஆமா ஆமா, பார்த்தேன் பார்த்தேன். ஓ, அதுவும் நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே நியூயார்க்ல வந்து அது பெரிய பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற ஸ்ட்ரீட் தான் அந்த வால் ஸ்ட்ரீட். அப்புறமா அந்த பாரம்பரிய இந்திய உடையெல்லாம் அணிவித்து அவங்க சும்மா வேற லெவல்ல போயிருந்தாங்கன்னு பா.
போயிருக்கிறாங்க. அங்க இருக்கிற எல்லாருமே அமெரிக்கர்கள் ஆச்சரியமாக அதை பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஓ வா, என்னடா இப்படி எல்லாம் திருமணம் பாருங்களேன், எப்படி அழகா இருக்கு, நாங்களும் இப்படித்தான் செய்யணுமா என்று யோசிக்கிற அளவுக்கு அந்த திருமணத்தினுடைய ஊர்வலம் நடந்திருக்கிறது.
கலக்கலா இருந்திருக்கிறேன். Right, okay.
நாங்கள் இங்க புயல் காற்றை பற்றி மழையை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். சுவிட்சர்லாந்துல பனி சரிந்து விழுந்ததுல ஒரு கிராமமே மூழ்கி போயிருக்கு பனியில. அப்படி ஒரு சம்பவம் பதிவாயிருக்கு.
பனிமலை சரிந்து விழுந்திருக்கிறது. பொதுமக்கள் இப்ப 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. அதனால பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்குது. வெளியேற்றப்பட்டபடினால பேராபத்திலிருந்து கொஞ்சம் பேரை அப்படியே காப்பாத்திட்டாங்க.
உண்மையிலே அந்த ராட்சத பனிமலையில இருந்து கொஞ்ச காலமாகவே உச்சியிலிருந்து பனி அந்த உருக ஆரம்பித்திருக்கிறது.
ம்
அப்ப ஏற்கனவே தெரியும் அந்த மக்களுக்கு இது சிக்கலுக்குரிய ஒரு விஷயம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று.
ம் ம்
திடீரென்று ஏற்பட்ட இந்த அதிகமான பனிச்சரிவை எதிர்நோக்கிய மக்கள் உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள் அல்லது அகன்று சென்றார்கள். அதனால் அந்த உயிர் சேதங்கள் அப்படின்றது பதிவாகவில்லை. ஆனால் 100 வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறது.
ஆமா ஆமா, பாருங்க எப்படி இருக்கு மாட்டேன்னு.
அதாவது பனியில மூழ்கி போயிருக்க அந்த கிராமமே. சுவிட்சர்லாந்துல நடந்த சம்பவம் இது திடீரென்று.
பாருங்க என்ன உலகத்துல இப்படி எப்படியான அழிவுகள், இயற்கை அனர்த்தங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்று. ம்
இப்போ இந்த இலோன் மஸ்க் இருக்கார் தானே, அவர் உத்தியோகபூர்வமாக அறிவித்து விட்டார், நான் விட்டு விலகுகிறேன் என்று சொல்லி.
ம் ஓ, உத்தியோகபூர்வமா ட்வீட் பண்ணிட்டார் இல்லையா எக்ஸ் தளத்துல.
ஏற்கனவே தெரிந்தன, அது பற்றிய நிறைய செய்திகள் வந்து கொண்டிருந்தன.
ம்
அவருடைய சொந்த வியாபாரம் விழுந்து போறதால அவர் விரும்பல இனிமேலும் தொடர்ச்சியாக அரசு நிர்வாகத்துல பங்கெடுக்கிறதுக்கு.
ம்
ஆனா அவர் சொல்றார், நான் இருந்த இந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ள நிறைய செலவினங்களை குறைச்சிருக்கிறேன். அதாவது ஆட்குறைப்பு, வேலையை விட்டு அனுப்பினார்கள் லிஸ்ட் கூட நிறைய பேர் பணி இழந்து போனார்கள்.
ம் ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு எதிர்ப்புகளும் வந்தன ட்ரம்புக்கு எதிராக.
ம் அவர் எதிர்காலத்துல பிறகு தனக்கு இருக்கிற இலோன் மஸ்க்கு இருக்கிற மாஸ்க் வந்து மஸ்க் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி நேர காலத்தோட விடை கொடுத்துட்டார். நன்றி தெரிவிச்சுட்டு போயிருக்கிறார்.
இலோன் மஸ்க் மாசா இருந்தார் தானே, அப்ப அந்த மாஸ்ல எந்த விதமான ஒரு கலங்கமும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்.
ஓ ம்
எப்படியோ 130 நாட்கள் ஒப்புக்கொண்டிருந்தாராம் தன்னுடைய சேவை காலத்துக்கான நாட்கள் என்று.
ம் ஆமா அந்த
அப்படி இருக்கும்போது திடீரென்று விலகிறதா அறிவித்து விலகிக் கொள்கிறேன் என்று அறிவித்திருக்கிறார்.
ம்.